குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிழி குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பயங்கிலி ஏதோ நினவுதான் உன்னை சுத்தி பறக்குது என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது ஒ வழிதமான குடகு மலை காற்றி வரும் பாட்டு கேட்குதா என் பைங்க மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே பூவே பொழுதே பொங்கி மாமுதே காதில் கேட்டாயுவாக்கே நான் தான் ஒரு ஊர் கோலம் போனேன் நிற்கு தேர் போலான் பூப்பூத்த சோழ இலே பொன்னான மால இலைவந்த வேலையில் நீர்பூத்த கண்ணு ரெண்டு நீங்காததாக கொண்டு பாடும் பாட்டு குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பயங்கிலி குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பயங்கிலி மறந்தால்தானே நினைக்கணு மாமா நினைவே நீதானே நீதானே மனசும் மனசும் எனஞ்சது மாமா நினைச்சு தவிச்சேனே நான் தானே சொல்லிவிட்ட பாட்டு தெத்தோட கேட்டு தூது விட்ட ராசா மனம் தடுமாற மாத்தேன் சொன்னா என்ன ஒன்னாக நின்னா என்ன ஊ பேர பாடி நிற்ப மாமா தூந்தாம உன்னை என்னி துடிச்சாலே இந்த கண்ணி வா மாமா குடகு வரும் பாட்டு என் பைங்க ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது என்னோட மனசுதான் கண்டபடி தாக்குது வழியே வழிதான் மானே மலை காற்றில் ஒரு பாட்டு பாடுதான் இந்த பனிங்கிரி உடல் மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிரி